உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி சஷ்டி திதி பகல் ஒன்று ஐம்பத்தொரு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் இரவு பத்து ஏழு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு மிருகசீரிடம். இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி, மாலை நான்கு பதினைந்து மணி முதல் ஐந்து பதினைந்து மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் கிழக்கு, அதற்கான பரிகாரம் தயிர். இன்று சித்திரை நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள்: கீழ் திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்றைய பொது பலன்கள்: விஷ்ணு பூஜை செய்ய, புதிய பொறுப்பினை ஏற்க, வெளிநாடு பயணம் செல்ல இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல சிவபெருமானை வழிபடுவது மிகுந்த நன்மை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு கணவன் மனைக்குள்ள இருந்த மனக்கசப்புகளை எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடியதாக இருக்கு. எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள், நீங்க பண்ற புதிய முயற்சிகள்லாம் பலிதமாகும். உத்தியோகத்துல உயர் அதிகாரி வந்து உங்களுக்கு முழுமையான ஆதரவை தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிறதால சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. யாரையும் பக பகைத்து கொள்ள வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்துல சிக்கிக் கொள்ளாதீங்க. அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்துல தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளால் பணிப்போர் வந்து நீங்கும். இன்றைய நாள் பொறுத்தவரை நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து நீங்கும். பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து செல்வது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. வியாபாரத்துல தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கவனம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு உண்டு. நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில இனிமையான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாக பேசுவீங்க, செயல்படுவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். சிலர் உங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைப்பாங்க. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாகத்திறன் வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில கடமை உணர்வுடன் செயல்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். கணவன் மனைக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வாகன பயணங்களில் கவனம் தேவை. அதே நேரத்தில் முக்கியமான விஷயங்களில் அவசர முடிகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களால் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளால் பணிப்போர் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் சவாலான வேலையை மிகவும் சாதாரணமாக முடிப்பீங்க. சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்குவீங்க. கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல குடும்பத்துல உங்கள் கை ஓங்கும். புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவால நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில கனவு நனவாகும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். பணப்பற்றாக்குறை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தமெல்லாம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில உழைப்பால் உயரும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆடை ஆபரணம் சேரும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்து லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில துணிச்சலுடன் செயல்படும் நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.